அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி கிட்ட கேப்டன் குடும்பம் போட்ட ஒரு கண்டிஷனால் உஷாராகியிருக்காரு விஜய் ஆண்டனி. அப்படி விஜய் ஆண்டனி கிட்ட கேப்டன் குடும்பம் என்ன மாதிரியான கண்டிஷனை போட்டிருக்காங்க, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற குறித்த தகவலை பற்றியும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மில்டன் இயக்கத்தில் நடிகர் விஜய் ஆண்டனி, சரத்குமார், சத்யராஜ் மற்றும் பலர் நடித்திருக்கக்கூடிய படம், அதாவது மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற மாதிரியான படம். இந்த படத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் மில்டன், விஜய் ஆண்டனி, விஜயகாந்த் கூட்டணி அமையாதது ஏன் அப்படிங்கிறத குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை இந்த படப்பிடிப்பினுடைய டீசர் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஆண்டனி பகிர்ந்து பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸுடன் இந்த பதிவு உங்களுக்கு அமையப்பெறும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்திலையும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினி, கமல் இவர்கள் உச்சத்தில் இருந்த காலத்திலேயே மிகவும் புகழ் பெற்றிருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். சினிமாவில் தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட விஜயகாந்த் அரசியலில் மிகப்பெரிய ஆளுமையாகவும் இருந்து வந்தார். ரஜினி, கமல் படங்களை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவருடைய படங்களும் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சாமானிய மக்களின் நாயகனாக இருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். இவருடைய இழப்பு தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் திரையுலக பிரபலங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில விஜய் நடிக்கக்கூடிய படத்துல கேப்டனின் AI தொழில்நுட்பத்தால் அவரை மறுபடியும் கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த ஐடியாவை முதல்ல பயன்படுத்த இருந்தவர் விஜய் ஆண்டனி. மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பில் தயாராகி கொண்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மழை பிடிக்காத மனிதன். இந்த படம் முழுவதும் விஜயகாந்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு இருந்த நிலையில இந்த படத்தில் அவரை ஒரு கேமியோ ரோலில் நடிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு மில்டன் உறுதியாக இருந்தாராம். 2021 கொரோனா காலகட்டம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் படத்தை சரிவர எடுக்க முடியாமல் போயிருக்கு. அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து கேப்டனை நடிக்க வைக்க கேப்டன் குடும்பத்திடம் போய் கேட்டிருக்காங்க. அவருக்கு அப்போது உடல்நிலை கொஞ்சம் சரியாக இல்லாத காரணத்தால் முதல்ல அவர் குடும்பம் வேண்டாம் அப்படின்னு தட்டி கணிந்திருக்காங்க. இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் அவர் நடித்தால் நன்றாக இருக்கும், க்ளோஸ்அப்பில் அவரை வைத்து எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்காங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பம். இருந்தாலும் அந்த படத்தை ஆரம்பிக்கிறதுல கொஞ்சம் தாமதமானதால் கேப்டனின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கு. சிறிது நாட்கள் கழித்து அவர் இறந்தும் போக அவரை இந்த படத்தில் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு உறுதியாக இருந்தாராம் மில்டன். அதனால ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரை இந்த படத்திற்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு பிரேமலதாவிடம் போய் கேட்டிருக்காங்க. அப்போது பிரேமலதா தொழில்நுட்பம் மூலமாக விஜயகாந்த் இந்த படத்தில் நடிக்க வேண்டும் அப்படின்னா அவருடைய கதாபாத்திரம் மிகப்பெரிய அளவில் இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஆனால் மில்டன் தரப்பில் அதற்கு ஒப்புக்கொள்ளலை. அதனால அந்த நினைப்பை அப்படியே விட்டு விட்டாரா. அதன் பிறகு அந்த கேரக்டரில் இப்போது சத்யராஜ் நடித்திருப்பதாக சொல்லப்படுது. சத்யராஜ் இந்த படத்திற்குள்ள வந்த பிறகு அந்த கேரக்டரை இன்னும் டெவலப் செய்து சத்யராஜ் கே ஸ்டைலில் மாற்றியிருப்பதாக தயாரிப்பாளர் தனஞ்சயன் இந்த தகவலை தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் விஜயகாந்தின் ஏஐ விஜய் நடிக்கும் கோட் படத்தில் தான் பயன்படுத்தியிருக்காங்க. பிரேமலதா சொன்னதை போல கோட் படத்தில் விஜயகாந்தின் காட்சிகள் நிச்சயமாக பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு தான் சொல்லி வருகிறார்கள். இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மில்டன் இயக்கத்தில் நடிகர்கள் விஜய் ஆண்டனி, சரத்குமார், சத்யராஜ் மற்றும் பலர் நடித்திருக்கக்கூடிய படம் அப்படின்னு சொன்னால் மழை பிடிக்காத மனிதன் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டி ஃபிலிம் வென்சர் தயாரித்திருக்கக்கூடிய இந்த படத்தின் டீசர் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. நிகழ்வில் தனஞ்சயன் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது இந்த படத்திற்கு வேறு சில டைட்டிலும் நாங்கள் யோசித்தோம், ஆனால் மழை பிடிக்காத மனிதன் அப்படின்னு கவித்துவமாக இதுவே தான் வேண்டும் அப்படின்னு இயக்குனர் விஜய் மில்டன் பிடிவாதமாக சொல்லியிருக்காரு. தமிழில் நல்ல தலைப்பு படங்களுக்கு வருவதில்லை அப்படின்னு சிலர் ஆதங்கப்படும் போது இந்த தலைப்பை எல்லோரும் வரவேற்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறேன். இந்த படம் கேப்டன் விஜயகாந்துக்கு ட்ரிபியூட்டாக இருக்கும். இந்த படம் 2021 தொடங்கிய போது இதில் விஜயகாந்த் சார் நடிக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்தோம். ஆனால் அவரது உடல் நலன் காரணமாக அது நடிக்காமல் போனது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மறைவுக்கு அப்புறமா ஏஐ தொழில்நுட்பத்திலாவது அவரை கொண்டு வருகிறோம் அப்படின்னு அவரது குடும்பத்தினரிடம் அனுமதி கேட்டோம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் படத்தில் வர வேண்டும் அப்படின்னு விரும்பினோம். ஆனால் அதில் சில பிரச்சனைகள் இருந்ததால் அவரை போன்ற லெஜண்ட் சத்யராஜ் சாரிடம் அந்த கதாபாத்திரத்திற்காக கேட்டோம். உடனே ஒத்துக்கொண்டார். விஜய் ஆண்டனி சார் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு. மேகா ஆகாஷ் சிறப்பாக நடித்திருக்காங்க. 3 வருடங்கள் உழைத்து விஜய் மில்டன் நல்ல படத்தை கொடுத்திருக்காங்க. படத்திற்கு நல்ல வரவேற்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயக்குனர் விஜய் மில்டன் இது குறித்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, தனஞ்சயன் மற்றும் விஜய் ஆண்டனி இருவரும் தான் இந்த படம் தொடங்க முக்கிய காரணம். விஜய் ஆண்டனி சார் ஹீரோவாக நான் தான் அறிமுகம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அது மிஸ் ஆகிருச்சு. நானும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். மழை பிடிக்காத மனிதன் வெறும் ஆக்ஷன் படம் மட்டும் கிடையாது, அது பொயாட்டிக் ஆக்ஷன் ஜானர். இந்த வார்த்தையை தனஞ்சயன் சார் தான் சொல்லியிருக்காரு. என்னுடைய எல்லா படங்கள்லையுமே கெட்டவன் சாகக்கூடாது, கெட்ட விஷயம்தான் சாக வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அது இந்த படத்தில் இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கேன். அந்தமான் டையூ என லொகேஷனை போராடி எங்களுக்கு தனஞ்சயன் சார் வாங்கி கொடுத்திருக்காரு. சத்யராஜ் சார் போன்ற திறமையான நடிகரை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அசத்திருக்காரு. சரத்குமார் சாரிடம் நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். சூரிய வம்சம் காலத்தில் இருந்தே அவரை எனக்கு தெரியும். கதை கேட்டதும் உடனே ஓகே சொல்லிட்டாரு. விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ் என்னுடைய தொழில்நுட்ப குழு அப்படின்னு எல்லாருமே சிறப்பாகவே நடித்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணி என்ன சொல்லியிருந்தாரு இதை பற்றி அப்படின்னா, அருமையான படம் செய்திருக்கோம். இயக்குனர், தயாரிப்பாளர் விஜய் ஆண்டனி சார், சத்யராஜ் சார், மேகா ஆகாஷ் எல்லோருக்குமே நன்றி. படம் பார்த்து விட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகை மேகா ஆகாஷ் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லா படங்களுமே எனக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் இந்த படத்தில் லொக்கேஷன் புதுசாகவே இருந்திருக்கு. நடிப்பதற்கு போகும்போதே பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக இருந்தது. விஜய் ஆண்டனி போன்ற திறமையான நடிகருடன் சேர்ந்து நடித்தது பெரிய கற்றல் அனுபவம். விஜய் மில்டன் சார் மற்றும் குழுவினருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சத்யராஜ் சார் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதாவது எம்ஜிஆர் ஐயா மீது எந்த அளவு மரியாதையும் அன்பும் நான் வைத்திருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிவாஜி சார் சினிமாவில் நடிக்காத கதாபாத்திரமே கிடையாது. ஆனால் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாமல் போன பெரியார் கதாபாத்திரம் எனக்கு கிடைச்சது. அதுபோல் எனது அருமை நண்பர் விஜயகாந்திற்கான கதாபாத்திரம் இந்த படத்தில் எனக்கு கிடைத்தது என்னுடைய பாக்கியம். இதற்காக விஜய் ஆண்டனி, தனஞ்சயன், விஜய் மில்டன் மூவருக்குமே நன்றி. நல்ல வேளை நான் முடியில்லாமல் பிறந்தேன். இதனால தான் எனக்கு விதவிதமான கதாபாத்திரங்கள் கிடைக்கிறது. கட்டப்பா கிடைத்ததும் அப்படிதான். சில மைனஸ் தான் ப்ளஸ். கடவுளுக்கு என்னை பிடிக்கும். ஏன்னா அவரை நான் டிஸ்டர்ப் செய்கிறதில்ல. எல்லோரையும் போல என் படம் வெற்றி பெற வேண்டும், தேர்தலில் வென்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு கிடுபிடி போட மாட்டேன். மற்ற படங்களை போல இல்லாமல் நிஜமாவே இந்த படம் நன்றாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரீட் மார்க் இருப்பது போல எனக்கு இருக்கும் நக்கல் திரையிலையும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பேன். அதோடு வெள்ளத்தனம் கலந்து வந்தால் இனி கொள்கையை தளர்த்தி வில்லனாக நடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என் நடிப்பு திறமைக்கு தீனி போட்ட பி வாசு, பாரதி ராஜா, SP Muthuraman என எல்லா இயக்குநர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விஜய் ஆண்டனி இது குறித்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பல மேடைகளை நான் பார்த்துருக்கேன். ஆனால் எல்லாருமே இந்த மேடையில் எல்லாரும் பேசியிருப்பது கவிதை போல மனதில் இருந்து வந்திருக்கு. கொரோனா உள்ளிட்ட பல விஷயங்களை தாண்டி விஜய் மில்டன் இந்த படத்தை கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. அவருடைய உழைப்பிற்காக இந்த படம் பெரிய வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன். சத்யராஜ் சார், மேகா ஆகாஷ் உள்ளிட்ட பலருடன் நடித்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி. சத்யராஜ் சாருக்கும் எனக்கு ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்குது. மேகா ஆகாஷுக்கு நல்ல குரல் வளம் இருக்குது. டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் அவர் முயற்சி செய்யலாம். படக்குழுவினர் எல்லோரும் சிறப்பாக வேலை செய்திருக்காங்க. தயாரிப்பாளர்களுக்கு பெரிய வெற்றி படமாக இது அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது வெளிவந்திருக்கு. மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற இந்த டீசர் வெளியீட்டு விழாவில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனித்திறமையை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பல பேச்சுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த படத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது கேப்டன் விஜயகாந்துக்கு ட்ரிபியூட்டராக இருக்கும் இந்த படம் 2021 தொடங்கிய போதிலே இதில் விஜயகாந்த் சார் தான் நடிக்க வேணும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்தோம். கடைசியில் அது நடக்காமல் போனது அப்படிங்கிறது பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.